So I think Sengottaiyan வந்து ஒ- ஒரு பிஜேபியோட சூழ்ச்சிக்கு பலிகடா ஆக போகிறார். என்ன கேட்டான்னா, அவர் வந்துட்டு சென்சிபிளாக சண்டை போட்டுக்காம அங்கேயே உட்காந்து, அதிமுகலேயே உட்காந்து இபிஎஸ்ஐ எப்படி கழட்டி விடணும்னு சொல்லி பார்க்கணும், அவர் வெளியே போகிறத விட.
மேம், அவரோட பின்னணி சொல்லுங்க மேம்.
அவர் பின்னணி, அவர் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் எம்ஜிஆர் காலத்துலேருந்தே எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் இறந்த அப்புறம் ஜா ஜே அணி ரெண்டு பிரிஞ்சுது எயிட்டி எயிட்டில். அப்போ வந்து ஜெயலலிதா அணியில் வந்து இவங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் நின்னார் எலெக்ஷனுக்கு. நானும் அந்த எலெக்ஷனில் அவருக்கு எதுக்கால நின்ன கேண்டிடேட் தான். நான் வந்துட்டு நேஷ்னல் ஃப்ரண்ட்டோட கேண்டிடேட், ஜனதா தள் டிஎம்கே அலைன்ஸில். அப்போ வந்து அவர் கள்ள ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சார். அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஜெயிச்சார், அவர் எம்எல்ஏ ஆனார். அதனால் கண்டினியூஸாக நடுவில் ரெண்டு தடவை தோத்தார். I think ninety சிக்ஸில் தோத்தார். மறுபடியும் இன்னொரு வருஷம் இப்போது சீட் கொடுக்கலன்னு நினைக்கிறேன் ஜெயலலிதா அம்மா. ஸோ அதனால் செங்கோட்டையன் அந்த ஏரியாவில் அதிமுகவில் ஒரு பாப்புலர் அதிமுக லீடர். பட்டு செல்வாக்குன்னு சொன்னேன்னா வந்து அவங்க ஜாதி செல்வாக்கு அந்த ஏரியாவில் இருக்குது அவங்களுக்கு. அது நான் இல்லைன்னு சொல்கிறதுக்கு மறுக்கிறதுக்கு இல்லை. பட் எந்த அளவுக்கு அவர் யாருன்னா உம், மக்களுக்கு நல்லது செய்திருக்காரா இல்லை மக்களுக்கு சேவை பண்ணுறாருன்னா கிடையாது. ஹீஸ் அவரும் கரப்டான ஒரு மனுஷன்தான். தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தாறில் பண்ண கரப்ஷனுக்கு அவர் ஜெயிலுக்கு போனார். நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு மக்களுக்கு தெரியும். நம்ம ஒன்றும் அதை புதுசாக சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இதுதான் செங்கோட்டையனோட பேக்ரவுண்ட்.